கொத்தமல்லி சாதத்துக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசியை எடுத்து நல்லா 20 நிமிஷம் கழுவிட்டு ஊற வச்சுட்டு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்ச அரிசியை குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பழைய அரிசியாக இருக்கிறதுனால 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு ஒரே விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கையை நிறச்சி ஒரு கை அளவு மல்லி இலை எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி எடுத்துடுங்க. ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, உப்பு போட்டு சாதத்தில் நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அது நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்போ 2 கரண்டி தயிர் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் தயிர், 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா தான் அரைப்படும். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லலாம் வதங்கணும்னு இல்லை. சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது கூட உப்பும் போட்டுக்கலாம். ஏற்கனவே சாதத்துலேயே உப்பு போட்டு தான் வச்சுருக்கிறேன். நான் பாசுமதி அரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் நார்மலாக சமைக்கிற அரிசியிலையும் கூட நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம வடித்த சாதம் மீதி இருந்தால் கூட இதை செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். சரியாக அரைப்படல, அதனால் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். அரைச்ச மசாலாவை போட்டு நல்லா அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஜீரக சம்பா ரைஸு நம்ம நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு அரிசி செய்வோம் பார்த்திங்களா, அதுவும் கூட பழைய சாதம் மீதி இருந்ததுன்னா நல்லா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு நேரம் சாதத்துக்கு திருப்பியும் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாதம் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாசுமதி அரிசிங்கனால உடையாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு 2-3 சொட்டு லெமன் இது வேணும்னா ஊற்றிக்கோங்க. ஏன்னா தயிரும் ஊற்றிருக்கிறேன் நான். கொஞ்சம் புளிப்பு தயிர், புளிப்பில்லாத தயிர், அதனால் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நான் முந்திரி கொஞ்சம் வறுத்து வச்சுருக்கிறேன். அது போட்டிங்கன்னா நல்லா ஒவ்வொரு வாய்க்கு கடிக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி கடைசியில் போட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிடுங்க. கடைசியில் முந்திரி போட்டால் நல்லா சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா சாதத்துல எல்லாம் இந்த மசாலா பிடிச்சி நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. ஈஸியாக சிம்பிளாக நம்மளா டேஸ்ட்டான கொத்தமல்லி சாதம் ரெடி. மல்லித்தழை அதிகமாக இருக்கும்போது இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்சுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். நம்ம வேலைக்கு போகிறவங்களுக்கு இதுக்கு எதுக்குமே சைடிஷ் தேவையில்லை. இதை சும்மாவே நான் சாப்பிட்டுட்டேன், எந்த சைடிஷும் இல்லாமல் சாப்பிட்டேன். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.